மக்களே, நம்மளோட குலதெய்வம் கோயிலுக்கு அதிகமா யாருமே போறது கிடையாது. வருடத்துல ஒரு தடவையோ அல்லது ரெண்டு தடவையோ தான் நம்ம போறோம். அது மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பா அப்படி இருக்கவே கூடாது. குலதெய்வம் தான் முதல் தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வருடத்துல 4 அல்லது 5 தடவை நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு கண்டிப்பா போகணும். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம வீட்டுல எந்த ஒரு சுப நிகழ்ச்சி நடந்தாலும் கண்டிப்பா குலதெய்வம் கோயிலுக்கு போய் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு தான் வரணும். நமக்கு எவ்வளவுதான் இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலும் முதல்ல நம்ம வழிபட வேண்டியது குலதெய்வம் மட்டும்தான். குலதெய்வம் வழியா தான் நம்ம எல்லா இஷ்ட தெய்வத்தையும் வழிபடணும். சில பேருக்கு குலதெய்வங்கள் எப்படி வந்தது அப்படின்னு தெரியாம இருக்கும். குலதெய்வம் அப்படிங்கிறது ஒரு குடும்பமோ அல்லது அந்த குடும்பத்தின் வழியே வந்த வம்சாவளிகள் சேர்ந்து வணங்குற தெய்வம் தான் குலதெய்வம். இதுல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா குலதெய்வங்கள் தெரியாம இருக்கும். சில பேருக்கு குலதெய்வம் ரொம்பவே தூரமா இருக்கும். அதனால அதிகமா போக முடியாது. அப்படி தெரியாம இருந்துச்சுன்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அதை பார்த்து நீங்க வருடத்துல 3 அல்லது 4 தடவை குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இது போல குலதெய்வத்தோட வரலாறு நிறையவே இருக்குங்க. அதை சீக்கிரமே ஒரு முழு வீடியோல கண்டிப்பா சொல்றேன். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனல் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த இன்னொரு வீடியோல சந்திப்போம்.